ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்போது இன்றைக்குள்ள வீடியோ நான் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு தான் போடுறோம். நான் ரொம்ப நாளாக meditation எடுத்துகிட்டு இருக்க ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது. ரொம்ப நாளானா அந்த கொரோனா டைமில் எனக்கு வந்து கொஞ்சம் சீரியஸாக அஃபெக்ட் ஆகும் டைமில் தான் நான் வந்து கணக்கன்பட்டி சித்தரை அறிமுகமானது. அதிலிருந்து எனக்கு sivan மேலே ரொம்ப பற்று. அப்போ sivan முருகன் ரெண்டு பேருமே நான் வந்து தீவிரமாக கும்பிடுற கடவுளை. அப்போது இந்த ஒரு ரெகுலராக விடிய காலை ஒரு நாலரை நாலரை மணிக்கெல்லாம் நான் meditation ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த சோஷியல் மீடியாவில் ரீசெண்டாக kelakiyar sidhar சொல்லிட்டு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அப்போது இப்போ அந்த Kelakiyar Sidharோட meditation நான் இப்போ இது ஆறாவது நாள் ஆறாவது நாள் எடுத்துகிட்ருக்கு. அப்போது நான் தியானத்தில் இருக்கும்போது ரெண்டாவது நாளில் எனக்கு வந்து இந்த விபூதி வாசம் வந்தது. இப்போ இந்த ஆறாவது நாளில் எனக்கு நம்பவே முடியல, அந்த அளவுக்கு விபூதி வாசம் பயங்கரமாக எனக்கு வந்து அனுபவப்பட்டுச்சு. அப்போது அப்புறம் வந்து சுருட்டு சுருட்டு வாசம் எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் சிகரெட்டு வாசம் நல்லாவே சிகரெட்டு வாசம் வந்துடுச்சு எனக்கு. அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லியோட ஒரு பல்லியை நான் பார்த்ததே இல்லை வீட்டில், எங்கேயும் பல்லியை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்குது. என்னென்னா, இன்றைக்கி நான் தியானம் முடித்து இந்த மந்திரம் ஜபிச்சு முடித்த பிறகு நான் எனக்கு வந்து சித்தர் காட்சி கொடுத்ததுன்னு தான் நான் கண்டிப்பாக நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அப்படி தான் நம்புகிறேன். என்னோடய வீட்டில் வந்து பல்லியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பல்லியை நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் இந்த தியானம் முடித்த உடனே எனக்கு வந்து பல்லி ரூபத்தில் எனக்கு சித்தர் வந்து காட்சி கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து சொல்ல நம்புமோ என்னமோ தெரியல. நான் வந்து எந்த ஒரு வீடியோ வைரல் பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணலை. இது என்னுடைய அனுபவம், சரி சொல்லணும் அப்படின்னு தான் நினச்சி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த Sivanோட தியானம், சித்தரோட தியானம் எடுക്കുന്നவங்க எடுക്കുന്നதுனால கூட எனக்கு வந்து அது அனுபவமாயிடுச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக சித்தருடைய ஒரு பவர் இந்த இயற்கையில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். நானும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்குது, நாற்பத்தி எட்டு நாள் முடித்து எனக்கு அது வந்து அதுக்குள்ளே எனக்கு அது வந்து கண்டிப்பாக சித்தர் நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன். உங்களுக்கும் வந்து நான் இது சொல்கிறேன். அப்போது ஓகேங்களா? இது ஆறாவது நாள், இன்னும் இருக்குது ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் இருக்குது, நாற்பத்தி ஆமாம், நாற்பத்தி ரெண்டு நாள் இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் கண்டிப்பாக சித்தர் நடத்தி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதோடைய அறிகுறிகள் எல்லாமே கொடுத்துருச்சு. ஓகேங்களா? நீங்களும் இந்த meditation பண்ணுறதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்து கண்டிப்பாக அதோட எப்படி அதை எல்லாமே அதோட எப்படி ஃபாலோ பண்ணால் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கும் அதோடைய ஒரு அருள் கிடைச்சிடும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் அதை எப்படி எல்லாம் செய்யணும் அதே மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வந்து meditation பண்ணுற ஒரு பழக்கம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக சீக்கிரம் உங்களுக்கு வந்து அதோட சிம்டம்ஸ் கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்போது இதுதான் என்ன நான் சொல்ல வந்தேன் இந்த வீடியோவில். அப்புறம் நான் பார்த்தீங்களா, நான் அதோட தனியே பல்லி வந்தப்போ டக்குன்னு நான் வீடியோ எடுத்த ஒரு இதுதான் காமிக்கிறேன் பாருங்கள்.
kelakiyar sidhar நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
அந்த மந்திரம் ஜபிச்சா முடித்த உடனே நான் பார்க்கும்போது இந்த விளக்கு பத் பத் வச்சுருந்த அந்த சைடில் இருந்த இந்த பல்லி திடீர்னு அந்த கார்னரில் போய் அப்படியே போகுது பாருங்கள்.
ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
இது வந்து இந்த ஒரு பல்லியை நான் பார்த்ததே இல்லை.
ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
ஆனால் இது சாதாரண பல்லி மாதிரி கேளும் கிடையாது. கொஞ்சம் குண்டாக,
ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு பல்லி தான் இது.
ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
ஓகே குட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நீங்களும் meditation பண்ணுங்கள்.
ஓம் ஸ்ரீ kelakiyar sidhar நமோ நமஹ.
உங்களுக்கும் வந்து சித்தருடைய அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஓம் ஸ்ரீ.